எட்டி விதை சுத்தி முறை. ஓம் அகத்தீசாய நம. எட்டி விதை சுத்தி. எட்டி கற்பத்திற்கான எட்டி விதை சுத்தி. எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதன் வாழ்ந்தால் என்ன என்ற பழமொழி சொல்லுவார்கள். அப்படி என்றால் எட்டி உண்ணத்தக்க பழம் இல்லை, அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, உண்ணத்தக்க பழம் இல்லை அப்படிங்கிறதுனால எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதார் வாழ்ந்தால் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டி பழம் பழுத்தா நம்ம சாப்பிட முடியாது. பணம் கஞ்சத்தனமாக கருமித்தனமாக இருக்கிறவங்க கிட்ட பணம் இருந்ததுன்னா அது யாருக்கும் பயன்படாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த எட்டிங்கிறது வந்து மிக பிறந் மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு சர்வரோக நிவாரண நிலை கொண்டது. இதோடைய பட்டை, இதோடைய குச்சி, இதோடைய வேர், இதோடைய இலை, இதோடைய பழம், இதோடைய கொட்டை எல்லாமுமே மருத்துவ குணம் உள்ளது. இந்த எட்டி ஒரு விஷத்தன்மையுடைய, ஒரு கசப்புத்தன்மையுடைய ஒரு விதையாக சித்த மருத்துவம் சொல்லுகிறது. இந்த எட்டி விதைய ஒரு மகா மருத்துவத்துக்கு, வாத நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும் கர்ப்ப மூலிகையாகவும் ஓம் அகத்தீசாய நம. இந்த எட்டி விதை கடுமையான ஒரு கடினத்தன்மை உடையது, கசப்புத்தன்மை உடையது. இதை சுத்தி பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு பாஷாண மருந்து மாதிரி சுத்தி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதனால் எட்டி விதையை இரண்டு நாட்கள் எல்லாம் அந்த அழுக்குகள் எல்லாத்தையும் போகிற மாதிரி கழுவி இரண்டு நாட்கள் ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு நாட்டு ரகமான நெல், இப்போ இதை எடுத்துருக்கிறது மாப்பிள்ளை சம்பா, இந்த நெல்லை எடுத்து அதையும் ஒரு நாள் ஊற போட்டு ஒரு பங்கு விதை ரெண்டு பங்கு ரெண்டு பங்கு நெல்லுன்னு சொல்லி கலந்து இரண்டு நாள் ஊற வச்ச விதையும் ஒரு நாள் ஊற வைக்கப்பட்ட நெல்லையும் கலந்து அவிக்கணும். நல்லா அவிக்கணும். எந்த மாதிரி அவிக்கணும்னா இந்த சோறு வர மாதிரி, இந்த அரிசியில் வந்து சோறு வர மாதிரி அவிக்கணும். அவிச்சிட்டு ஒரு இரவு மூடி வச்சுருந்துட்டு மறுநாள் எடுத்து இதை வந்து கழுவி காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இது மேலே இருக்கிற இந்த தோலை சீவிட்டு அதுக்குள்ளார ஒரு முளை இருக்கும், அதாவது விதைக்கிற அந்த இலை இருக்கும், அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மூணு சுத்திகள் இருக்குது. இதில் முதல் சுத்தி வந்து ரொம்ப ரொம்ப இந்த நெல்லில் அவிக்கிறது வந்து முதல் சுத்தி, அதுதான் முக்கியமானது. அதுக்கப்புறம் இரண்டு சுத்திகள் இருக்குது. இந்த மருந்து வந்து இதை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு மூணு நாலு சுத்தி, அதுக்கப்புறம் கசகசா பாலில் அவிக்கிறது, நாவல்பட்டை அதில் அவிக்கிறது, அதுக்கப்புறம் பாலில் அவிச்சு அதுக்கப்புறம் நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கணும். நெய் விட்டு வறுத்து நறுக்கி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம்னாக்கா இது மருந்துக்கு உதவும் அப்படிங்கிறது விதியாக இருக்குது. இப்போ வந்து முதல் சுத்தி நிறைவானது.